ஹாய் மக்களே, இவர் யாருக்கு தெரியுதுங்களா யாருன்ட்டு? இப்போ ஏன் இந்த வீடியோ போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி அந்த அமாவாசை இந்த நாளில் வந்துட்டு இவர் என் வீட்டுக்கு வந்திருக்காரு. திருச்செந்தூர்லேருந்து எனக்கு எனக்கு வந்திருக்காரு பிரசாதமாக இன்றைக்கி வீட்டுக்கு வந்திருக்காரு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி காலையில் தான் நான் இவர் இவர் ஃபோட்டோவை நான் பார்த்து இன்றைக்கி நான் நின்று என்னுடைய கஷ்டத்தை சொல்லி நான் அழுதுட்டு இருந்தேன். என்னோடய வேலை போய் வேலை ஒன்று வேணும், வேலை இல்லாமல் கஷ்டப்படுறேன், சீக்கிரமாக ஒரு வேலை கிடைக்கணும், என் பிரச்சனை சரியாகணும்னு சொல்லிட்டு நின்று காலையில் நின்று தன்னை மீறி அழுதுட்டு நான் போட்டு அவரை பார்த்துட்டு. ஏன்னா எதிர்பார்க்கவே இல்லை. என் பையனுடைய ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா இப்போ படைச்சிட்டு இப்போ கொஞ்ச நேரம் ஆகுது. இவன் வந்து என் பையனுடைய ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து இதை கொடுத்துட்டு போயிருக்கான். முருகர் ஃபோட்டோவை, பிரசாதம் இது அவங்க கோயிலுக்கு போயிருக்காங்க போல்ருக்கு. அந்த பிரசாதம் திருச்செந்தூர் முருகனை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்கான் ஃபோட்டோவை. இது கூட பார்த்தீங்கன்னா பிரசாதம் இந்த பாருங்கள், விபூதி. இந்த படமும் சரி, இந்த படமும் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. மஞ்சள் குங்குமத்தோட பிரசாதத்தோட எனக்கு இன்றைக்கி ஒரு வீட்டுக்கு வந்திருக்காரு. எனக்கு சந்தோஷமாக இருக்குது ரொம்ப. இந்த விபூதி நான் நினச்சி பார்க்கல. பாருங்கள் பஞ்சாமிர்தம் உண்மையாக நினச்சே பார்க்கல இன்றைக்கி வந்து இவன் எனக்கு வீட்டுக்கு வருவார் அப்படின்ட்டு. காலையில் நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். இவரை பார்த்து கண்ணீர் விட்டு என்னோடய கஷ்டத்தெலாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஏ நீ தான் அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் இப்போ எனக்கு எனக்கு கூட இருக்க மாதிரியே இப்போ இவர் வந்திருக்காரு. எனக்கு நான் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. திருச்செந்தூர்லேருந்து வந்திருக்காரு பிரசாதமாக எனக்கு. கடவுளே, இதெல்லாம் உண்மைதான் அப்படின்ற மாதிரி நினைக்கும் போது எனக்கு ஒன்றுமே சொல்கிறதுக்கே இல்லை மக்களே. நீங்கள் பாருங்கள், அதாவது அடுத்த வருஷத்தோடைய ஒரு ஒரு காலண்டராகவும் எனக்கு வந்து நீ இவரை தான் இருக்கணுன்ற மாதிரி நினச்சி எனக்கு வந்து கிடச்சிருக்காரு எனக்கு இப்போது. இதுமாதிரி சொல்கிற ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மக்களே எனக்கு. இதெல்லாம் இன்றைக்கி கிடைக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். எனக்கு கிடச்சிருக்காரு, வீட்டுக்கே வந்திருக்காரு அப்படின்றப்போ எனக்கு அந்த கஷ்டம்லாம் எனக்கு சரியாயிடும், அந்த வேலையெல்லாம் கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி ஒன்று எனக்கு தோணுது. சரியாயிடும் எல்லாமே அப்படின்ட்டு அவர் கூட இருக்கான் அப்படின்ற மாதிரி காமிக்குது எனக்கு. என் கடவுள் துணை இருக்குது, அதை மட்டும் நம்புகிறேன் நான். எல்லாருமே நீங்கள் இவரை நம்புறீங்க. நீங்கள் நான் முழுசாக நம்பிட்டேன் இவரை. நான் உண்மையாக கடவுள் இவர் இருக்கார், இவருடைய இவரோட அந்த அந்த சக்தியெலாம் உண்மைதான் அப்படின்றது எனக்கு கண் கூட இன்றைக்கி நீ காமிச்சிட்டார். வேறு எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. இதை தான் அவர்கிட்ட சொல்லலாம் அப்படின்ட்டு தான் அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக கடவுள்னு ஒருத்தர் இருக்கார். அதுவும் சொல்லுவாங்கல்ல, அந்த முருகரை பிடிச்சிட்டு அழுதுனா நமக்கு எல்லாமே கஷ்டம் தீரும், கூடவே துணை இருப்பார் அப்படி. அது மாதிரி இன்றைக்கி உண்மையாக எனக்கு காமிச்சிடுச்சு.